இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சர்மதி, வயது 33, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க எல்லாம், 5.6 ஹைட்டு, 42 கிலோ வெயிட்டு, நாயக்கர் வகுப்பினை சேர்ந்தவர். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ராதிகா, வயது 38, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 152 ஹைட்டு, 55 கிலோ வெயிட்டு, விஸ்வகர்மா வகுப்பினை சார்ந்தவர், மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கார்த்திகா, வயது 34, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 5.6 ஹைட்டு, 53 கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சேர்ந்தவர், சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு ஜாதகம் பார்க்க வேண்டும், ஜாதி தடை இல்லை, புலங்குற ஜாதியாக இருக்கணும், சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.